Hi friends, welcome to Metro Story. Yes, Yamuna and Nivin அவங்களுடைய ஷார்ட் தான் இன்றைக்கி ஸ்டார்டிங்கு. ஸோ யமுனா இன்றைக்கான எபிசோடில் வந்திருக்கிறாங்க. நிவினுக்கு கேட்குறாங்க, ஸோ காவேரி வெளியே தங்கி 1 வீக் தங்க இது பண்ணுறதுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக, எல்லோரும் வீட்டில் வேணான்றாங்க, பட் நீங்கள் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறீங்க, ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வெளியே போகிறது தான் உங்களுடைய நோக்கமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இவர் பேக்க பேக்க முழிக்கிறாரு. Because அவர் வந்து காதில் ஹெட்செட் போட்டிருக்காருங்க. அவருக்கு ஒன்றும் புரியல. அப்படியே அவங்க பேசி முடிச்சுட்டு போனதும் வந்து காதில் ஹெட்செட் போட்டு ஓகே ஜாலி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கோடு உட்காந்து பாட்டு கேட்டுட்ருக்காரு. ஸோ மறுபடியும் அவங்க இவர் பாட்டு கேட்டு அப்படியே மூவ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. வாழ்க்கை அன்பினால்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. ஸோ மறுபடியும் அவங்க வந்து என்ட்ரி ஆகி ஆனால் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அவர் டான்ஸ் ஆடுறதை பார்த்து அவங்களே அப்செட் ஆகி உள்ளே போயிடுறாங்க. இதுதான் அவங்களோட செக்ஷன். அடுத்து நம்ம ஹீரோ ஹீரோனி. ஸோ அவங்க வந்து வேப்பில் பறிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வராங்க. இவர் தூங்கி எழுந்துச்சோன்னே காவேரி இந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எங்கே போனேன் அப்படின்னா அந்த வேப்பில் பறிக்க போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன், நீங்கள் குளிச்சுட்டு வாங்க அப்படின்றாங்க. தாங்கி தாங்கி நடக்கும். ஏன் தாங்கி நடக்கிற அப்படின்னா, நான் ஆர்வ கோளாறுலையே மரத்தில் ஏறிட்டேன் வேப்பிலை பறிக்க அப்படின்னு அவர் அடிக்க போயிடறாரு. வந்து பாப்பாவுக்கு எதுனா ஆனால் என்ன பண்ண, இப்போ பாப்பாவுக்கு ஆனால் பரவாயில்லையா, ஏ நீ லூஸே, உனக்கு ஆனாலும் பாப்பாவுக்கு ஆனாலும் என்னமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறாரு, அடிக்க போகிறாரு. ஸோ அவங்க செல்லமாக அப்படியே பயப்படுற மாதிரி அப்படியே ஒரு ஃபீலிங்கில் சரி சரி கோவப்படாதீங்க நான் போய் காப்பி போட்டு வரேன்னு, ஏன்னா இதான் முக்கியமாக இப்போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. சரி இப்போ நான் இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு, சரி சரி நீங்கள் மூஞ்சி முகத்தில் தான் வருது பாருங்கள் விடுங்க அப்படின்னு. ஏன் அப்படிலாம் இருந்தால் நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு, உன் முகத்தில் இருக்கிறதுல சரியாகுதுல்ல, ஸோ நான் பார்த்து தான் இருக்கேன் க்யூட் அப்படின்னு சொல்லி கொஞ்சிறாரு. அந்த க்யூட் செக்ஷன் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிடுறாங்க. சரி பார்த்து நான் ஒன்று நடந்து போ, காலை காட்டு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா மொபைல் காவேரி கால் வருது. மொபைல் எடுத்து பார்த்தா அன்னோன் நம்பரு. சரி அதுக்கப்புறம் பார்த்தா வால்பேப்பரில் வந்து அவங்க டேடி ஃபோட்டோவும் காவேரி ஃபோட்டோவும் வந்துச்சு. என்ன இது வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து செக் பண்ணும்போது, ஓ இன்றைக்கி அவருக்கு ஹாப்பி பர்த்டேவா அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அவங்க வீட்டு செக்ஷன் அப்படியே போயிடுதுங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து அவர் ஃபோட்டோ வச்சு எல்லாமே பலகாரம் வச்சு குமரன் ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து சாமி கும்பிட்டுட்டு நர்மதா வந்து இந்த மாதிரி அப்பா ஃபாரினில் இருக்க மாதிரி தான் இருக்குது, எப்போ வருவார் அப்படின்ற மாதிரி கேட்குற கான்வர்சேஷன் தான் குட்டி கான்வர்சேஷன் சென்டிமெண்ட்டாக முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹீரோ ஹீரோனி வந்து ஸோ வேப்பிலலாம் போட்டு இதில் தான் படுக்கணும் தரையில் அப்படின்னு, இதெல்லாம் நீ மெதிலே போட்டு படுக்கலாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அப்போ வந்து காலிங் பெல் அடிக்கும், யாருங்க நான் காவேரி பார்த்துட்டு போய் பயப்படாத பார்சல் வந்து போய் வாங்கிட்டு வான்னு வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணனே ஹாப்பி பர்த்டே அப்பான்னு போட்டிருக்கோன்னே அவங்க பயங்கர சென்டிமெண்ட் லாக்கில் வந்து ஓ வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரியாக்ஷன். விஜயும் வந்து டிஷர்ட் போட்டு வந்துடுறாரு. ஸோ அப்போ வந்து வால்பேப்பரில் அவங்க டேடி போட்டு வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் கட் பண்ணுற சீனு. ஸோ அதுக்கு பிஃபோர் that பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் மரத்தில் ஏறின காரணமே அப்பா தான், அப்பானால தான், அவருடைய இருக்கும்போது நான் மரத்தில் ஏறினா அவருக்கு ரொம்ப ரசிப்பார். எல்லோரும் சொல்லுவாங்க பெண் பிள்ளையை அடக்க ஒடுக்கமாக வளர்க்கணுன்னு. ஆனால் அவர் எதை பற்றி காதில் வாங்காமல் எங்களுக்கு அவ்வளோ ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுவார். எங்களுடைய பர்த்டேலாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விஜயும் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு. ஸோ மாப்பிள்ளைய அப்பா கிட்ட சொல்லுவாங்க, மாப்பிள்ளையை வந்து இந்த மாதிரி சொல்லாமலே நிறைய விஷயங்கள் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லுவார், மாமா மாப்பிள்ளைக்கு சொல்லாமலே தெரியும்னு சொல்லுங்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய அன்பை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க டேக் கேர் எடுத்தனால. ஸோ கேக்கை வெட்டி ஒருத்தர் ஒருத்தரை மாட்டி ஊட்டிட்டு, ஸோ அதுக்கப்புறம் தாங்க இந்த தோளில் சாயிற சீன் வந்து. ஸோ அவங்களுக்கு அப்பாவாக இருக்கிறது இப்போ விஜய் தானே. ஸோ அவங்க தோள் மேலே சாஞ்சிட்டு ஒரு அன்பை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து இதோட முடியுதுங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.